1924 தெம்மூர் என்ற கிராமத்தில் பிறந்தவர். பள்ளி படிப்பு தான். அதிலேயும் அந்த பகுதியிலே இருந்த இரண்டு பள்ளிகளிலே அன்றைய பட்டியல் இன மக்கள், அட்டவணை மக்கள் என்று தலித் என்று சொல்கிறோம், தலித்களை சேர்ப்பது கிடையாது. ஆகவே பள்ளி படிப்போடு அவருடைய கல்வி முடிந்துவிட்டது. பிற்காலத்தில் அவரோடு நான் பல மணி நேரங்கள் உரையாடி இருக்கிறேன். அவர் சொந்த முயற்சியில் எத்தனை நூறு நூட்கள், 1000 நூட்களை படித்தார் என்பது எனக்கு தெரியும். பரந்த அறிவு, குறிப்பாக இந்த சமுதாயத்தை பற்றிய ஆழமான அறிவு, சிந்தனை, இந்த சமுதாயத்தின் கேடுகளை எல்லாம் படித்ததோடு மட்டுமல்ல பட்டறிவிலேயும் உணர்ந்தவர் தலைவர் இளைய பெருமாள் அவர்கள். அவருடைய இளமை காலத்தில் ஒரு போராளியாகத்தான் மக்களுக்கு அறிமுகமானார். அவருக்கு 27 வயது ஆகும்போதே தென்னார்காடு மாவட்டம், அன்றைய தென்னார்காடு மாவட்டம் தஞ்சை மாவட்டத்திலே ஏழை எளிய மக்களால், குறிப்பாக தலித் மக்களால் நன்கு தெரியப்பட்ட, ஏற்றுக்கொள்ளப்பட்ட தலைவராக இருந்தார். அப்ப கட்சி கிடையாது. தமிழ்நாடு congress கமிட்டியின் தலைவராக இருந்த பெருந்தலைவர் காமராஜ் அவர்களும், பிற்காலத்தில் நிதியமைச்சராக வந்த திரு டி டி கிருஷ்ணமாச்சாரி அவர்களும் 26 வயது இளைஞர் இளைய பெருமாளை சந்தித்து நீங்கள் காங்கிரஸிலே சேர வேண்டும், 1952 நாடாளுமன்றத்திலே போட்டியிட வேண்டும் என்று பெருந்தலைவர் காமராஜ் அவரை சந்தித்து அவரை அழைத்தார். 1952-57 டபுள் மெம்பர் கான்ஸ்டிடியூன்சி, இரட்டை உறுப்பினர்கள் தொகுதி. அந்த இரட்டை உறுப்பினர்கள் தொகுதியில் திரு இளைய பெருமாள் அவர்கள் 1952 கடலூர் தொகுதியில், பிறகு 1957 சிதம்பரம் தொகுதியில் இரட்டை உறுப்பினர் தொகுதியில் ஒரு உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். பிறகு 1962 திருக்கோவிலூர் தனி தொகுதி, அப்போ இரட்டை உறுப்பினர் முறை ஒழிக்கப்பட்டு ஒரு தொகுதிக்கு ஒரு உறுப்பினர் என்று சட்டம் திருத்தப்பட்ட பிறகு மூன்றாவது முறையாக நாடாளுமன்றத்திலே வெற்றி பெற்றார். 27 வயதில் நாடாளுமன்ற உறுப்பினர். அப்போ நாடாளுமன்றம் என்பது ஜாம்பவான்கள் இருந்த சபை. ஜவஹர்லால் நேரு தொடங்கி சர்தார் பட்டேல், மௌலானா அபுல் கலாம் ஆசாத் என்று ஜாம்பவான்கள் இருந்த சபை. அந்த சபையில் மூன்றாவது முறையாக நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தவர். 1965 41 வயது, 41 வயது இளைஞரை, தலித் இளைஞரை ஜவஹர்லால் நேரு அடையாளம் கண்டு தீண்டாமை ஒழிப்பு குழுவுக்கு அகில இந்திய கமிட்டி நீதான் தலைவர் என்று அறிவித்தார். யார் கண்டெடுத்த முத்து தலைவர் இளைய பெருமாள்? முதலில் பெருந்தலைவர் காமராஜர் கண்டெடுத்த முத்து, அடுத்தது அவரை நாட்டுக்கு அறிமுகப்படுத்திய ஜவஹர்லால் நேரு அவர்கள் அறிமுகப்படுத்தினார். ஆக அவருடைய வரலாறு சாதாரண வரலாறு அல்ல. இன்றவர் மறைந்து பல ஆண்டுகள் ஆகிவிட்டன. அவருடைய வரலாறும் என்று பல பேருக்கு தெரியாது, congress கட்சியிலேயும் தெரியாது. அவரோடு பழகியவர்களும் குறைந்து கொண்டே வருகிறார்கள். அவருடைய வரலாறை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த வரலாற்றை சுருக்கமாக வலியுறுத்தி சொல்கிறேன். எப்படி தென்னார்காடு தஞ்சை மாவட்டத்தில் அவர் போராளியாக உருவானார் என்று பார்க்க வேண்டும். 25/12/1968 கீழ்வெண்மணி என்ற கிராமத்தில் ஒரு மிகப்பெரிய கொடுமை நடந்தது. 44 பேர் இறந்து போனார்கள். கீழ்வெண்மணியில் நிலப்பிரபுக்களுக்கு பயந்து அவர்கள் அடக்குமுறைக்கு அஞ்சி ஒருத்தர் குடிசையில் ஒளிந்து கொண்டிருந்த, மறைந்து கொண்டிருந்த 44 பேர் உயிரோடு கொளுத்தப்பட்டார்கள். அதிலே முதல் போராளியாக நின்றவர் தலைவர் இளைய பெருமாள் அவர்கள்.
கருப்பூர்ல, லால்பேட்டையில், விழுப்புரத்தில், மீனாட்சிபுரம் மதமாற்றத்தில், திருப்பனந்தாளில் ஒவ்வொரு முறையும் தலித் மக்கள் மீது கொடுமை கட்டவிழ்த்து விடப்பட்ட போது முதல் போராளியாக நின்றவர் தலைவர் இளைய பெருமாள் அவர்கள். இதெல்லாம் யார் செய்தார்கள் என்று யோசித்து பார்க்கணும். அன்று பல பிராமணர்கள் நிலப்பிரபுக்களாக இருந்தார்கள். இந்த கொடுமைகளெல்லாம் பிராமணர்களும் அதில் இருந்தார்கள். ஆனால் அவர்கள் செய்த கொடுமை அல்ல. மற்ற ஜாதியினர், பிராமணர் அல்லாத ஜாதியினர் இந்த கொடுமைகளுக்கு காரணம். நான் ஜாதி பேரையெல்லாம் சொல்ல போறதில்லை. எதற்காக சொல்கிறேன் என்றால், இந்த சமுதாயத்தில் பிராமணர் பிராமணர் அல்லாதவர் என்பது ஒரு மிகப்பெரிய பிளவு. ஒரு காலத்தில் கடுமையான பிளவாக இருந்தது, இன்றும் அந்த பிளவு இருக்கிறது. ஆனால் பிராமணர் அல்லாதவர்கள் தலித்கள் என்ற பிளவும் இருந்தது, இன்றும் இருக்கிறது. அதை புரிஞ்சுக்கணும். ஆக வர்ணாசிரம தர்மம் என்பது பிராமணர்கள் மற்றவர்களை அடக்கி ஆள்வதை மட்டும் குறிப்பிடவில்லை. பிராமணர்களுக்கும் தலித்களுக்கும் இடையே மற்ற அமைப்புகளும் அடக்கி ஆள்கிறார்கள் என்று புரிந்து கொள்ளணும். பல பேர் வடநாட்டில் சனாதன தர்மத்தையும் வர்ணாசிரம தர்மத்தையும் குழப்பிக் கொள்கிறாங்க. சனாதன தர்மம் என்ன என்பது எனக்கெல்லாம் தெரியாது. நான் ஆன்மீகவாதி அல்ல. சனாதன தர்மத்தை பற்றி நான் பேசவில்லை. சனாதன தர்மம் இருக்கணுமா இல்லையா, தவறா சரியா என்ற சர்ச்சைக்கெல்லாம் நான் போக விரும்பவில்லை. ஆனால் வர்ணாசிரமம் எனக்கு புரிகிறது. முதல் ஜாதி, இரண்டாவது ஜாதி, வர்ணம், மூன்றாவது வர்ணம், நான்காவது வர்ணம், எந்த வர்ணத்தையும் சேராதவர்கள் தலித் என்பது எனக்கு புரிகிறது. அதைத்தான் எதிர்க்கிறோம். அதைத்தான் பெரியார் எதிர்க்கிறார். வடநாட்டில் வர்ணாசிரம தர்மத்தை எதிர்ப்பதை சனாதன தர்ம எதிர்ப்பாக திரித்து பேசுகிறார்கள். அது போகட்டும், அந்த சர்ச்சைக்குள்ளெல்லாம் போக விரும்பவில்லை. வர்ணாசிரம தர்மத்தை எதிர்க்க வேண்டும், அதை ஒழிக்க வேண்டும் என்பதில் தெளிவாக இருக்க வேண்டும். அதில் பிராமணர்கள் மட்டும்தான் மற்ற வர்ணங்களை ஒடுக்கிறாள் என்று நினைக்காதீங்க. ஒவ்வொரு கட்டத்திலையும் தனக்கு கீழே இருக்க அவங்கள ஒடுக்கிற சமுதாயம் தான் இந்திய சமுதாயம்.
ஒரு அடுக்கு மேலே போனால் கீழே இருக்கிற அடுக்கை ஒடுக்க வேண்டும், இன்னொரு அடுக்கு மேலே போனால் அதற்கு கீழே இருக்கிற அடுக்குகளை ஒடுக்க வேண்டும் என்பதுதான் இந்த சமுதாய அமைப்பு. இன்றும் இந்த சமுதாய அமைப்பு இருக்கிறது. 75-60 ஆண்டுகளுக்கு முன்னால் எந்த அளவு அந்த சமுதாய அமைப்பு கொடுமையான அமைப்பாக இருந்தது என்பதை கற்பனை செய்து பார்க்க வேண்டும். பல இளைஞர்களுக்கு அந்த கொடுமை தெரிந்திருக்க நியாயமில்லை. அந்த கொடுமையை நேரடியாக அனுபவிக்காத இளைஞர்கள் தான் தலித் இளைஞர்கள் நிறைய இருக்கிறாங்க. ஆனால் அந்த கொடுமைகளை, அந்த கொடுமையான காலத்தை, வரலாறை படித்து புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் தலைவர் இளைய பெருமாளுடைய வாழ்க்கை சரித்திரத்தை படிக்க வேண்டும் என்று உங்களை எல்லாம் நான் பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். இதில் அவருடைய அறிக்கை 431 பக்கங்கள். அந்த அறிக்கையில் அடிப்படை ஆராய்வுகள் விளைவுகள் என்று ஒரு பகுதி இருக்கிறது. அதில் அழுத்தமான கருத்துக்களை சொல்லியிருக்கிறார். இது 1965க்கு மட்டும் பொருந்தவில்லை, 2024க்கும் பொருந்துகிறது என்பதால் தான் இதை படிக்க வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறார். தமிழ்நாடு எப்படி இருந்தது என்பதை அந்த அறிக்கை சொல்கிறது. தமிழ்நாட்டில் விக்கிரவாண்டி பகுதிக்கு உட்பட்ட பஜண்டை கிராமத்தில் சாதி இந்துக்களின் தெரு வழியாக செல்லும்போது செருப்பு அணிய அனுமதிக்கப்படவில்லை. கோயம்புத்தூர் மாவட்டத்தில் எத்தரைக்கல் மாடி கிராமத்தில் தேநீர் கடைகளில் தனிக்குவளைகளை தேநீர் கொடுக்கப்படுகிறது. சென்னை நகரத்தில் விலக்காபுரம் கிராமத்தில் அட்டவணை சமூகத்தவர்கள் கோவிலுக்கு செல்ல அனுமதிப்பதில்லை. செங்கல்பட்டு மாவட்டம் வளர்புரம் கிராமத்தில் அட்டவணை சமூகத்தினருக்கு முடிதிருத்தும் தொழிலாளிகள் முடி வெட்டி விடுவதில்லை. இப்படி வரிசையா இன்னைக்கு பெருமளவு குறைந்திருக்கிறதே ஒழிய ஒழியவில்லை. உதாரணமாக ராமநாதபுரம் மாவட்டத்தில், சிவகங்கை மாவட்டத்தில் கண்டதேவிங்கிற கிராமம். 4-5 நாட்களுக்கு முன்னாலே செய்தி படித்திருப்பீர்கள். கண்டதேவி கிராமத்தில் சொர்ணமுக்தீஸ்வரர் கோயில்னு ஒரு கோயில் இருக்கு. பழைய கோயில், பெருமை வாய்ந்த கோயில். அந்த கோயிலுக்கு ஒரு தேர் இருந்தது. அந்த தேர் வடத்தை யார் இருப்பது என்று, யார் இழுப்பது என்று பல காலமாக தகராறு. தலித்கள் அந்த தேர் வடத்தை தொடக்கூடாது, இழுக்கக்கூடாது. இது எப்ப? 1965 இல்லை, 2020களில். பல ஆண்டுகள் அந்த தேர் ஓடவில்லை. பிறகு இடையில ஒரு 10-12 ஆண்டுகளுக்கு முன்னால் ஒரு முறை நம்முடைய Congress ஆட்சி டெல்லியில் இருந்தபோது ஒரு முறை அந்த தேரை ஓட்ட முயற்சி செய்தோம். அந்த முயற்சி முழுமையாக பலன் அளிக்கவில்லை. இதோ ஓடுனுச்சு, அப்புறம் நின்று போச்சு. பிறகு அந்த தேர் ஓடவில்லை. புதிய தேரை தமிழ்நாடு அரசு தொகை கொடுத்து கட்டி முடிச்சிருச்சு. அந்த புதிய தேருக்கு வெள்ளோட்டம் விட்டாங்க. அந்த புதிய தேருக்கு வெள்ளோட்டம் விட்ட பிறகு 4-5 நாட்களுக்கு முன்னாடி அந்த தேரை இழுப்பது என்று முடிவெடுத்து எத்தனை நூறு காவல்துறை அதிகாரிகள், தென்மண்டல ஐஜி உட்பட கண்டதேவியில் ஒரு வாரம் முகாமிட்டு அந்த தேரை ஓட்டியிருக்கிறார்கள். இது சுதந்திர இந்தியா. இந்த சுதந்திர இந்தியா என்பதில் அந்த சுதந்திரத்துக்கு ஒரு பங்கம் இருக்கிறது என்பதை காட்டுகிறேன். காவல்துறை இல்லாமல் தேரை இழுக்க முடியாதா? இழுக்கலாம், ஆனால் இழுக்க விடமாட்டார்கள். காவல்துறை இல்லாமல் தலித் மக்கள் அந்த தேர் வடத்தை தொடக்கூடாதா? தொடலாம், ஆனால் தொட விடமாட்டார்கள். இன்றும் அந்த சமுதாய இழுக்கு இருக்கிறது என்பதை இளைஞர்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். இந்த சமுதாய இழுக்கினுடைய வரலாறை புரிந்து கொண்டால்தான் இன்றைய நிலையை உங்களுக்கு புரியும். இன்று பெருமளவு குறைந்திருக்கிறது, நான் இல்லைன்னு சொல்லலை. குறிப்பாக நகர்ப்புறங்களில், நகர்ப்புறம் மயமாக்குறதுல, அர்பனைசேஷன், நகர்ப்புறத்தில் நகர்ப்புற மயமாக்குறதுல பேருந்தில் அடுத்த இருக்கையில் யார் இருக்கிறாங்க, மெட்ரோவில் அடுத்த இருக்கையில் யார் இருக்கிறாங்க என்னெல்லாம் கேள்வி கேட்க முடியாது. ஆனால் கிராமத்தில் சிறிய நகரங்களில் ஒருவரை பார்த்தாலே எல்லாருக்கும் தெரிஞ்சிடும், இவர் இந்த சமுதாயத்தை சார்ந்தவர், அவர் அந்த சமுதாயத்தை சார்ந்தவர் என்று. ஆகவே இந்த கொடுமைகள் தொடர்ந்து இருக்கின்றன. இந்த கொடுமைகள் இருக்கும் வரை முழுமையான சுதந்திரம் பெற்ற இந்தியாவாக நான் இந்தியாவை ஏற்றுக்கொள்ள முடியாது என்பதை உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். அம்பேத்கர் அவர்கள் அரசியல் நிர்ணய சபையில் கடைசி உரையாற்றுகிறார். அந்த கடைசி உரையில் மூன்று யோசனைகளை சொல்கிறார். இது அரசியல் சாசனம், என் தலைமையிலே ஒரு குழு அமைத்தது. இந்த அரசியல் சாசனம் சுதந்திர இந்தியாவில், சுதந்திரம் பெற்ற இந்தியாவில் 1947 சுதந்திரம் பெற்றோம். 1949 டிசம்பர் 26ஆம் தேதி அரசியல் சாசனம் ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. 1950 ஜனவரி 26 அரசியல் சாசனம் அமலுக்கு வரப்போகிறது. இந்த அரசியல் சாசனம் வந்துவிட்டதால் மட்டுமே இந்தியா முழுமையாக சுதந்திர குடியரசாக வந்துவிடும் என்று நினைக்காதீர்கள். மூன்று காரியங்கள் நடந்தால்தான் இந்தியா முழுமையான சுதந்திரம் பெற்ற குடியரசாக மலரும் என்று கடைசி உரையாற்றுகிறார். கடைசி அவர்தான் பேச்சாளர். என்ன சொல்கிறார்? ஒன்று, get rid of the grammar of anarchy. வன்முறையை தவிருங்கள். வன்முறை இருந்தால் இந்தியா சுதந்திர நாடாக, குடியரசு நாடாக மலராது, வளராது, முன்னேறாது. வன்முறையை தவிருங்கள். வன்முறையை தவிருங்கள் என்று சொல்லவில்லை, வன்முறை அதற்கான இலக்கணத்தை தவிருங்கள் என்று சொல்கிறார். ஆக வன்முறை சிந்தனையிலும் இருக்கப்படாது, சொல்லிலும் இருக்கப்படாது, செயலிலும் இருக்கப்படாது. கிராமர் ஆஃப் அனார்கி. வன்முறையை தவிருங்கள் என்று சொல்லியிருந்தால் எல்லாரும் சொல்ற மாதிரி தான். ஆனால் அண்ணல் அம்பேத்கர், மிகப்பெரிய மேதை அம்பேத்கர் சொல்கிறார், வன்முறையின் இலக்கணத்தை தவிருங்கள் என்று சொல்கிறார். அடுத்த யோசனை, யாரையும் எந்த மனிதனையும் அங்கே போற்றலாம், பாராட்டலாம், எந்த மனிதனையும் வழிபடாதீர்கள். Avoid hero worship. யாருடைய காலடியிலேயும் உங்கள் சுதந்திரத்தை அங்கே காணிக்கையாக்காதீர்கள். இவர்தான் அவதார புருஷர், இவர்தான் யுக புருஷர், இவர்தான் நான் பயாலாஜிக்கல் மனிதன்.
என்று யாரையும் வழிபடாதீர்கள், யாரையும் கடவுளாக, கடவுளுக்கு நிகராக வழிபடாதீர்கள், அவர்கள் காலடியிலே உங்கள் உரிமைகளை எல்லாம் காணிக்கையாக்காதீர்கள் என்பது அண்ணல் அம்பேத்கருடைய இரண்டாவது யோசனை. மூன்றாவது, அரசியல் ஜனநாயகம் தெரியும், ஆனால் சமூக ஜனநாயகம் வர வேண்டும். பொலிட்டிக்கல் டெமோக்ரஸி, சுதந்திரம் வந்து பிரிட்டிஷ் கொடி இறங்கி இந்திய மூவர்ண கொடி ஜவஹர்லால் நேரு ஏற்றிவிட்டால் அரசியல் சுதந்திரம் கிடைத்து விட்டது. ஆனால் சமுதாய சுதந்திரம், it is not enough to have political democracy, there must be social democracy. Social டெமோக்ரஸிக்கு அவர் சொல்கிறாரு, எல்லாருக்கும் தெரியும், தெரிஞ்சது தான். பிரெஞ்சு புரட்சியில் சொல்லப்பட்ட வாசகங்கள் லிபர்ட்டி, ஈக்குவாலிட்டி, ஃப்ரெட்டர்னிட்டி, சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம். இதில் சுதந்திரம் கிடைத்துவிட்டால் அரசியல் ஜனநாயகம் மலர்ந்துவிடும். ஆனால் சமத்துவம் பிறந்தால்தான், சகோதரத்துவம் பிறந்தால்தான் சோஷியல் டெமோக்ரஸி வளரும் என்று சொல்றார். இதை நான் சொன்னால் ஏதோ சொல்கிறார், அரசியல்வாதி சொல்கிறார். இது சொன்னது யார் என்றால் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் சொன்னார். எவ்வளவு தொலைநோக்கு, எவ்வளவு தீர்க்க தரிசனம்னு பாருங்க. அப்புறம் சொல்றாரு, ஏப்ரஹாம் லிங்கன் சொன்னது எல்லாருக்கும் தெரியும், government of the people, by the people, for the people. மக்களால், மக்களுக்காக, மக்களால் நடத்தப்படும் அரசு. அது பல லட்சம் பேர் பல பள்ளிக்கூடங்களில், பல வகுப்பறைகளில், பல ஆசிரியர்கள், பேராசிரியர்கள் சொல்லியிருக்காங்க. அம்பேத்கருடைய பார்வை பாருங்க, கவர்மெண்ட் ஃபார் the people வேண்டாம். எப்படி ஏப்ரஹாம் லிங்கன் சொன்னது தாரக மந்திரமாக 100 ஆண்டுகளாக ஏற்றுக்கொள்ளப்பட்டது. ஆயிரம் ஆயிரம் பேர் உதடுகளிலே உச்சரிப்பது. அதை அம்பேத்கர் சொல்கிறார், கவர்மெண்ட் ஃபார் the people வேண்டாம், கவர்மெண்ட் பை the people வேணும். மக்களுக்காக அரசு. அதைத்தான் நான் பயாலாஜிக்கல் தலைவர் சொல்றார், நான் உங்களுக்காக அரசு நடத்துறேன், எங்களுக்காக நீங்க அரசு நடத்த வேண்டாம், எங்கள் அரசை நாங்களே நடத்த வேண்டும். அதைத்தான் அம்பேத்கர் சொல்கிறார். கவர்மெண்ட் ஃபார் the people வேண்டாம், கவர்மெண்ட் பை the people வேணும்.
ஆக வன்முறை இலக்கணத்தை தவிருங்கள், யாரையும் வழிபாடு செய்யாங்கள். மக்கள் அந்த அரசை எப்பொழுது நடத்துகிறார்களோ, எந்த அரசில சுதந்திரம் மட்டும் இல்லை சமத்துவமும் சகோதரத்துவம் இருக்கிறதோ, அந்த நாள்தான் இந்தியா முழுமையான சுதந்திரம் பெற்ற நாடாக வரும். இதையெல்லாம் முழுமையாக ஈர்த்து கொண்டவர் தலைவர் இளைய பெருமாள். எப்படி தெரியும் சொல்றேன். சுவாமி சகஜானந்தாவை பற்றி எனக்கு பல முறை சொல்லியிருக்கார். எனக்கு சகஜானந்தாலாம் தெரியாது, ஆனால் அவருடைய வரலாறை சொல்கிறார். தமிழ்நாடு congress கமிட்டி தலைவராக தலைவர் இளைய பெருமாள் அவர்கள் பொறுப்பேற்ற பிறகு சொந்த ஊர் சிதம்பரத்துக்கு போகிறோம். பகல் நேர ரயில். தலைவர் இளைய பெருமாளோட நீ போறியான்னு தலைவர் மூப்பனார் கேட்டாங்க. நல்லா போயிட்டு வரேன்னு சொன்னேன். ஆக ரெண்டு பேரும் ஃபர்ஸ்ட் கிளாஸ் கம்பார்ட்மெண்ட்டில் இன்னும் 2-3 பேர் இருக்காங்க, எனக்கு நினைவில்லை. சென்னையிலேருந்து புறப்பட்டது சிதம்பரத்துக்கு போகிற வரைக்கும் ஒவ்வொரு ரயில் நிலையத்திலையும் ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் வந்தாங்க. ஒவ்வொரு ரயில் நிலையத்திலையும் 20 நிமிடம், அரை மணி நேரம் தாமதம். ஒவ்வொரு ரயில் நிலையத்திலையும் அலை மோதியது கூட்டம். தமிழ்நாடு congress கமிட்டியின் தலைவராக தியாகி கக்கனுக்கு பிறகு முதல் முறையாக ஒரு தலித் தமிழ்நாடு congress கமிட்டியின் தலைவராக பொறுப்பேற்றிருக்கிறார். அவர் நமக்கு விடியலை தருவார் என்று லட்சக்கணக்கான தலித் இளைஞர்கள் வந்தார்கள். அப்ப முன்னாடி பின்னாடி ரயில் பயணத்தில், பிறகு கார் பயணத்தில் பல நேரங்கள், பல மணி நேரங்கள் நானும் தலைவர் இளைய பெருமாளும் உரையாடி இருக்கிறோம். எந்த அளவுக்கு சமுதாயத்தை சரியாக புரிந்து கொண்டு சமுதாயத்தின் சித்திரம் எந்த அளவுக்கு அவருடைய மனதிலே பதிந்திருக்கிறது என்றெல்லாம் எனக்கு தெரியும். அவர் தலைவராக வந்தது ஒரு போராட்டத்தில், தலைவராக விலக வேண்டிய சூழ்நிலையும் ஒரு போராட்டத்தில் தான். அன்னைக்கு இருந்த சூழ்நிலையில் அன்னை மரகதம் சந்திரசேகர் அவர்கள் இளைய பெருமாள் அவர்களை முன்மொழிந்தார்கள். தலைவர் மூப்பனார் அவரை முழுமையாக ஏற்றுக்கொண்டார்கள். நாங்கள் எல்லாம் மகிழ்ச்சி அடைந்தோம். ஒரு அறிவார்ந்த ஒரு மனிதர் தலைவராக வருகிறார் என்று எங்களை போன்றவர்களெல்லாம் பெருமை கொண்டோம். அவர் தலைவராக விலகிய கதை இன்னொரு நாள் சொல்றேன். அன்று இருந்த சமுதாய அமைப்புகள் தான் அவரை விலக்கிய சூழ்நிலை. அந்த ஆபத்து இன்னும் இருக்கு. எந்த சக்திகள் உங்களை ஒரு பொறுப்பில் வைக்கதோ அதே சக்திகள் நீங்க முரண்பட்டா விலக்கி விடும்.
அதெல்லாம் சொல்கிறதுக்கு இப்போ நேரம் இல்லை. அதெல்லாம் சின்ன சின்ன வகுப்புகளில் தான் சொல்லணும், இவ்வளோ பெரிய மாநாட்டில் சொல்ல முடியாது. ஆனால் அந்த வகுப்புகளை தலைவர் செல்வ பெருந்தகை நடத்த வேண்டும். பெரிய மாநாடு போட்டு பேசுறது ரொம்ப சுலபம். சின்ன வகுப்புகளில் அந்த பாடங்களை எல்லாம் சொல்ல வேண்டும். அந்த அளவுக்கு தலைவர் இளையபெருமாள் இடமிருந்து நான் கற்றுக்கொண்ட பாடங்கள் நிறைய. நான் கற்றுக்கொண்ட பாடங்களை உங்களை போன்றவர்களுக்கு சொல்ல வேண்டியதும் நிறைய இருக்கு. காலத்தின் அருமை கருதி சுருக்கமாக சொல்லுகிறேன். தலைவர் இளையபெருமாள் புகழ் வாழ்க. தியாகி கக்கனுடைய நூற்றாண்டு விழாவை மதுரையிலேயே நாங்கள் கொண்டாடினோம். தலைவர் ஓவி அழகேசனுடைய நூற்றாண்டு விழாவை செங்கல்பட்டிலே கொண்டாடினோம். பெரியவர் இளையபெருமாளுடைய பவள விழாவை காரைக்குடியிலே 25 ஆண்டுகளுக்கு முன்னால் முப்பெரும் விழா, அதிலே ஒன்று இளையபெருமாள் பவள விழா என்று நாங்கள் கொண்டாடினோம். அவருடைய நூறாண்டு நிறைவு விழாவிலே என்னால் இருந்து பேச முடிந்தது என்பது எனக்கு மிகப்பெரிய பாக்கியம். அந்த வாய்ப்பை தந்த தலைவர் செல்வ பெருந்தகை அவர்களுக்கு நன்றியை செலுத்தி, தமிழ்நாடு காங்கிரசின் எஸ்சி துறைக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்து, இந்த நூலை எழுதிய பாலசிங்கம் ராஜேந்திரன் அவர்களை மனதார பாராட்டி, எல்லாரும் இந்த நூலை மறந்துடாம 100 ரூபா கொடுத்து வாங்க வேண்டும் என்று கேட்டு, தலைவர் இளையபெருமாள் புகழ் ஓங்குக என்று எல்லாரும் சொல்ல வேண்டும் என்று கேட்டு, தலைவர் இளையபெருமாள் புகழ், தலைவர் இளையபெருமாள் புகழ், தலைவர் இளையபெருமாள் புகழ். ஜெய் ஹிந்த்.